2024 எலெக்ஷன் வரப்போகுது. அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் சத்தமே இல்லாம தங்களுடைய கட்சி பேரை அறிவிச்சு நான் என்ட்ரிக்கு உள்ள வரேன்ற மாதிரி அறிவிச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்குவார்னு தெரியும். ஆனா வந்து அவர் கட்சி தொடங்கியதுமே அவருடைய ஆளுமை வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. காரணம் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இப்ப சினிமால இருந்து வந்த எம்ஜிஆரா இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்தா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விட்டு தான் கட்சி பேரை அறிவிச்சாங்க. இப்ப உதாரணத்துக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா, மதுரையில வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு போல ஒரு கூட்டத்தை கூட்டி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அவர் தமிழகம் முழுவதும் உள்ள அவர்களோட தொண்டர்களை பூரா வரவழைத்து மதுரையில மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடை அமைத்து, ஆனா அந்த மாநாடு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது புதிய கட்சி தொடங்குவதற்கான ஒரு மாநாடை ஏற்பாடு செய்து, ஆனா அந்த மாநாடு ஏற்பாடு செய்வதற்கு முன்பாகவே அவருடைய கட்டமைப்பு கீழே வரையும் அவருடைய கட்சி அந்த பொறுப்புகளுக்கான பதவியை நிர்ணயம் பண்ணிவிட்டு மதுரையில மிக பிரம்மாண்டமான ஒரு அதாவது மாநாடு ஏற்பாடு பண்ணி தமிழகத்திலிருந்து அவர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் அங்கே மத்தியில வந்து தன்னுடைய கட்சியின் பெயரான தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ன்ற ஒரு தொடக்க விழாவை ஆரம்பிச்சாரு. ஆனா இன்னைக்கு விஜய் பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் பேர், அவ்வளவுதான். ஒரு லெட்டர் பேர்ல தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு சிம்பிளா முடிச்சு விட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயகாந்த் மாதிரியாவோ எம்ஜிஆர் மாதிரியாவோ பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை அவரால் ஏற்பாடு பண்ண முடியாது. காரணம், அவருக்கு வந்து அவர் கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவருடைய ரசிகர்களா இருக்கட்டும், ஒரு கட்டுக்கோப்பாக அவரால் வந்து இப்ப வரையுமே வழி நடத்தக்கூடியவர்கள் இல்லை. சினிமா விஜய் படம் வந்துச்சுன்னா சினிமா தேட்டர்ல போய் விசில் அடிக்கிறது, கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்றது, இந்த மாதிரி ஆட்கள் தான் இன்னும் வந்து விஜயை சுற்றி இருக்கக்கூடிய ரசிகர்களா இருக்குன்னு சொல்லி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியலுக்கான கட்டமைப்பு விஜய்க்கு இருந்திருந்தால் அவர் நிச்சயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டி தன்னுடைய கட்சி பெயரை அறிவிச்சிருப்பாரு. ஆனா அப்படி விஜய் இப்ப இன்னைக்கு இருக்கிற அவர் ஏன் அறிவிக்கலைன்னா அவருக்கு தெரியும், அவரால் வந்து இப்படி ஒரு மிகப்பெரிய அளவுல மாநாடை வந்து சரியா நடத்த முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில ஒரு ஆடிட்டோரியத்துல இருக்கிற ஆடியோ லஞ்சவே வந்து விஜயால வந்து சரியா நடத்த முடியல. ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா அவர் ரசிகர்கள் வந்து போலி டிக்கெட் அடிச்சு உள்ள வர்றது, கூட்டத்தை ரசிகர்கள் வந்து கட்டுக்கடங்க கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம போலீசாரிடம் தடியடி வாங்கி கொண்டு பாவம் காயத்தோட திரும்பி போகுது. அதாவது ஆடியோ லான்ச்ல இவ்வளவு பிரச்சனைகள் விஜய்க்கு இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி மாநாடா தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்களை நிச்சயம் விஜயால ஒன்றிணைக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு சினிமால இருந்து திரு விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், அரசியலுக்கு வரும்போது அரசியலில் அனுபவம் சாய்ந்தவர்களை பெரும் பெரும் ஜாம்பவான்கள் பாத்தீங்கன்னா அன்னைக்கு திரு எம்ஜிஆர் பக்கத்துல RM வீரப்பனா இருக்கட்டும், நாவலர் நெடுஞ்செழியனா இருக்கட்டும், இன்னும் எவ்வளவு பேர் சொல்லலாம், அவ்வளவு ஜாம்பவான்கள் இருந்தாங்க. அதே மாதிரியா திரு விஜயகாந்த் அவர்கள் அரசியல் என்ட்ரி கொடுக்கும் போது திரு இது ராமச்சந்திரன், பண்ருட்டி ராமச்சந்திரன், இது போன்ற பல ஜாம்பவான்கள் வந்து விஜயகாந்த் பக்கத்துல இருந்தாங்க. அதனால ஒரு கட்டுக்கோப்பா அவங்களால மாநாடு நடத்த முடிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு விஜய் பக்கத்துல யார் இருக்கா? புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு. அவர் புஸ்ஸி ஆனந்தோட நடவடிக்கை எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கேலி கூத்தா இருக்கும். அவர் நடத்துற அந்த பாடசாலை திட்டம்னு சொல்லிட்டு பால்வாடி பசங்களை பூரா கூட்டிட்டு வந்து இது பாடசாலை, இரவு பாடசாலை நடத்துறேன்னு நடத்தி ஒரு கேலி கூத்தானது, நூலகம் துறக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கேலி கூத்தானது. இந்த மாதிரி விஜய் வச்சு புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு காமெடி ஷோ தான் வச்சு நடத்திட்டு இருக்காரு.
விஜயோட அவர் லெட்டர் பேர்ல அறிவிச்சிருக்காரு, சாதி மத பேதமற்ற ஒரு அரசியல் கட்சியாகத்தான் கொண்டு வருன்ற மாதிரி ஒரு வார்த்தையை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஜாதி மதம் பேதமற்ற அரசியலை முன்னெடுப்போம் இருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒன்ன நல்லா புரிஞ்சுக்கணும்னா, அவருடைய கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்துச்சு மெர்சல் படத்துல. அப்ப பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒரு லெட்டர் பேர்ல விளக்கம் கொடுக்குறாரு. அதாவது ஜோசப் விஜய்னு ஒரு கையெழுத்திட்டு அவரோட பேரை வந்து குறிப்பிட்டு வந்து வெளியிடுறாரு. ஆனா இன்னைக்கு இப்ப கட்சி ஆரம்பிச்ச உடனே இப்ப ஒரு லெட்டர் பேர்ல பாத்தீங்கன்னா வெறும் விஜய் தான் இருக்கு. அது மேலும் பாத்தீங்கன்னா விஜய் வந்து வெளிநாடுகள்ல வந்து சர்வதேச விருதுகள் விஜய்க்கு வழங்கப்படும் போதும் கூட விஜயோட பேர் எப்படி குறிப்பிட்டிருப்பாங்கன்னா ஜோசப் விஜய்ன்னு அங்கேயும் இருக்கும். அப்ப வந்து அரசியலுக்காக அரசியலுக்கு வரும்போது ஜோசப் விஜய் எங்க போச்சு? விஜய் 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 மட்டும் இருக்கு. அப்ப அவரே பாத்தீங்கன்னா மதம் சார்ந்து, அதுவும் முன்னொன்னு இப்ப இருக்கிற விஜயோட லெட்டர் பேடு போட்டோல பாத்தீங்கன்னா அவர் நெற்றியில பொட்டு இருக்கும். ஆனா அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனா விஜயே வந்து காலத்துக்கு ஏத்த மாதிரியா ஜோசப் விஜயாவும் இருக்காரு, விஜயாவும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இன்னொன்னு பெரிய கேலி கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து சாதிய கட்டமைப்பை வச்சுதான் அரசியலே இருக்கு. இன்னைக்கு பட்டியல் சமூகத்துக்கு எதிராக போராடிய தலைவர்கள் தான் வந்து இன்னைக்கு உச்சம் பெற்றதா இருக்கட்டும். அதே மாதிரியா பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தென் மாவட்டத்திலும் சரி, வட மாவட்டத்திலும் சரி, அந்த சமூகத்திற்காக ஒரு சாதி, அந்த சமூகம் சார்ந்தவர்களுக்கு உரிமைக்காக போராடியவர்கள் தான் அரசியல்ல வெற்றி பெற்றாங்க. அப்ப மேலும் இன்னைக்கு அதிமுகவா இருக்கட்டும், திமுகவும் ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, எல்லாருடைய மாவட்ட செயலாளர்களும் பாத்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் எந்த சாதியினர் பெரும்பான்மையா இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வந்து அந்த மாவட்ட செயலாளர் பதவியும் கிடைக்கும். அதே மாதிரி எந்த சாதியினர் பெரும்பான்மையா இருக்கிறாங்க அந்த தொகுதியில அந்த சாதியினர்காரங்களுக்கு தான் வந்து சீட்டு வழங்கப்படும். அப்படி இருக்கும்போது அதாவது இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப பேசாம ஏதோ பூசி சாதி மதமற்ற அரசியலை முன்னெடுப்பேன் என்று விஜய் எல்லாம் சொல்வது வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிக்கையை யாரோ தயார் செய்து கொடுத்திருப்பார்கள், இவர் கையெழுத்து போட்டிருக்கலாம்.
விஜயோட அரசியல் பயணம் வந்து எதிர்காலத்துல வந்து கட்சி பேர் அறிவிச்சிட்டாரு. அது வந்து ஒரு சாயல்ல வந்து பிஜேபியோட ஆதரவுன்ற மாதிரி காட்டி கொண்டு வராங்க. அவருடைய அரசியல் பயணம் எதிர்காலத்துல பிஜேபிக்கு ஆதரவா இருக்குமா இல்ல எதிராக செயல்படுவாரான்ற மாதிரி அப்படி ஒரு பேச்சு நீங்க எழுது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நிறைய சொல்றாங்க, இப்ப விஜயை வந்து இயக்குறதே பிஜேபி தான். அதாவது இதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை எப்படி பிஜேபி இயக்கி அரசியலுக்கு கொண்டு வர முயற்சி தோல்வி அடைஞ்சாங்க, அது மாதிரி இப்ப அது முடியல, இப்ப விஜயை கொண்டு வராங்கன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டுல இருக்கிற நிலையில விஜயை இயக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கும் இல்லை, விஜயின் ஆதரவும் பிஜேபிக்கு தேவையில்லை. காரணம் கேட்டீங்கன்னா, அன்னைக்கு ரஜினிகாந்தை ஏன் ட்ரை பண்ணாங்கன்னா, அன்னைக்கு அண்ணாமலைன்ற ஒரு மனிதர் வந்து பிஜேபியில் இல்லை. ஆனா இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் பிஜேபிக்குள்ள என்ட்ரி கொடுத்த பின்னாடி, மாநில தலைவர் ஆன பின்னாடி அவருக்கான வரவேற்பும் தமிழக அரசியலில் மாற்றங்கள் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில நிகழ்ச்சியா இருக்கட்டும், அரசியலே தலைகீழா மாறிடுச்சு. இன்னைக்கு அதிமுகன்ற கட்சியே அட்ரஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுகவை எதிர்த்து திரு அண்ணாமலை அவர்கள் களமாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொல்றாங்க, திமுகவுக்கு எதிர்த்து வந்து விஜய் தான் வந்து துணிஞ்சு வந்து அரசியல் செய்ய போறாரு எதிர்காலத்துலன்னு சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவரோட தெளிவா அவருக்கு வந்து விஜய் வந்து கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து எதையுமே துணிஞ்சு செய்யக்கூடியவர் இல்ல. தலைவா படத்துல எல்லாத்துக்கும் தெரியும், மறைந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா முன்னாடி கை கட்டி எப்படி மன்னிப்பு கேட்டார்ன்றது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அளவுக்கு விஜய் வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யும் அளவுக்கு துணிவு கிடையாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவர் பிஜேபியை எதிர்த்து அரசியல் செய்ய மாட்டாரு. அதாவது பிஜேபி வந்து திரு விஜய் அவர்களை இயக்கவில்லை பின்னின்று, ஆனால் விஜய் வந்து பிஜேபி எதிர்த்து அரசியல் செய்ய மாட்டார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நெய்வேலியில நடந்த இன்கம் டாக்ஸ் ரைடுக்கு பின்பே பாத்தீங்கன்னா அவர் பிஜேபியை மறைமுகமாகவோ நேரடியாகவோ விமர்சனம் செய்வதை நிறுத்திட்டாரு. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா விஜயை வந்து பிஜேபி இயக்க கிடையாது. ஆனா விஜய்க்கு வந்து திமுகவையோ அல்லது பிஜேபியோ எதிர்க்கும் துணிவு விஜய்க்கு நிச்சயம் கிடையாதுன்றதை மட்டும் வந்து இனி வரும் காலங்கள், அதாவது வரக்கூடிய அரசியல் களத்துல தெரிஞ்சுக்கலாம்.
விஜய் அவர்கள் வந்து கூட்டம் சேர்க்க முடியாது, அவர் ஒரு கட்சியெல்லாம் விஜயகாந்த் மாதிரி மாநாடு போட்டு கொண்டு வர முடியாதுன்னு சொல்ல வர்றீங்க. நீங்க சொல்ற அதே பட்சத்துல பாத்தீங்கன்னா இப்போ அவருடைய மக்கள் இயக்கம் பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் சொல்லுபடியான இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படின் போது அவர் அதுக்குண்டான தேர்தல் அரசியலுக்குள்ளேயே வந்துட்டாருன்னு நம்ம சொல்ல முடியும்.
அதாவது இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் மன்ற நிர்வாகிகள் வந்து வெற்றி பெற்றது பாத்தீங்கன்னா, அதாவது விஜயால் ஒரு வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பு வெளியாகி, அதாவது விஜய் கட்சி சார்பாக நின்று வெற்றி பெற்றார்களா அப்படின்னா கிடையாது. அவர்கள் ஒரு பொது வேட்பாளர். இப்ப உள்ளாட்சி தேர்தலில் இப்ப உங்களுடைய கிராமத்திலே இருக்கட்டும், யாருமே திமுகவுக்கோ அதிமுக அப்படி பார்த்து ஓட்டு போட மாட்டார்கள். இப்ப அவங்களுக்கு ஒரு தனி சின்னம் ஒதுக்கப்படும். உதயசூரியனோ ரெட்டையோ கிடையாது, ரெட்டலையோ கிடையாது, ஒரு தனி சின்னம் ஒதுக்கப்படும். அப்படிதான் வந்து ஆங்காங்கே விஜய் ரசிகர்கள் ஒரு சிலர் வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்ற பின்புதான் இவர்கள் அந்த அந்த வெற்றி பெற்ற நிர்வாகிகளை பூரா ஒருங்கிணைத்து, ஓகே இவர்கள்லாம் வந்து உள்ளாட்சி தேர்தல் விஜய் ரசிகர்களா வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு வெற்றி பெறுவதற்கு முன்னாடி வந்து இவர் வந்து போய் விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சாரா?
பிம்பத்தை உருவாக்கு.
கிடையாது. அவர்கள் அந்தந்த ஏரியால அவங்க தனி செல்வாக்குல ஜெயிக்கிறாங்க. இந்த ஓட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய்க்காக விழுந்துச்சா? அதெல்லாம் கிடையாது.
திருமதி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் சினிமா சமயத்துல சந்திச்சு வந்து மன்னிப்பு கேட்டாரு, வாசல் என்றான்ற மாதிரி வார்த்தை வைக்கிறீங்க. அன்னைக்கு சூழ்நிலை வந்து அவங்க ஒரு ஆளுமையா இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு வெற்றிடம் தான் உருவாயிருக்கிற மாதிரி பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. அதே பட்சத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து நான் என்னுடைய படத்துல இருந்தே நான் வெளியேறி முழு நேர அரசியல் இறங்க போறோம்னு இருக்காரு. அப்படின் போது அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு மக்கள் ஆதரவு இருக்குதானே சார்?
அதாவது விஜய் வந்து அன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு சூழ்நிலைன்னு சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தன்னுடைய சினிமா படம் மெர்சலா இருக்கட்டும், நிறைய படங்கள் சொல்லலாம், பிஜேபியை மறைமுகமா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஏன் நெய்வேலி இன்கம் டேக்ஸ் ரைடுக்கு பின்னாடி விஜய் வந்து ஏன் பிஜேபி இதுவரை விமர்சனம் செய்யல, இனிமேவும் செய்ய மாட்டாரு. அதே போன்று திமுகவை இப்ப ஆளுகின்ற திமுக அரசை எதிர்த்து விஜய் வந்து 2.5 வருஷம் இது இப்ப திமுக ஆட்சி நடக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, விஜய் குரல் கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டார். குரல் கொடுத்தால் அவருடைய படம் வெளியாகும் போது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். விஜய் வந்து இப்ப திடீர்னு தைரியம் வந்துருச்சு விஜய்க்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா முன்பு எப்படி கைகட்டி மன்னிப்பு கேட்டு தன்னுடைய தலைவா படத்தை வெளியிட்டாரோ அதே தைரியத்தோட தான் தற்பொழுது அதே நிலையில் தான் விஜயகாந்த் இது திரு விஜய் அவர்கள் இருக்கிறார். அந்த வகையில் அவர் பிஜேபி எதிர்த்தும் அரசியல் செய்ய மாட்டார், திமுகவை எதிர்த்தும் அரசியல் செய்ய மாட்டார். இனி வரும் காலங்களில் அவருக்கான செல்வாக்கு, அதாவது மக்கள் மத்தியில் இருக்கும் செல்வாக்கு அவர் எதிர்பார்த்த அளவு இருக்காது, கண்டிப்பா இருக்காது. அந்த வகையில் தற்பொழுது தற்காலிகமா தான் அவர் சினிமால இருந்து நான் பிரேக் எடுத்துக்கிறேன், நான் அரசியலுக்குள்ள வர்றேன்னு இருக்காரு. அது சரி, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல யாருக்கு ஆதரவு இல்லைன்ட்டாரு. அதாவது எப்படின்னா, நான் அரசியல் கட்சியை தொடங்கிடுறேன், ஆனா வந்து ஒரு லெட்டர் பேர்ல கட்சியை தொடங்கியிருக்காரு. அதாவது இன்னும் பெருசா பிரம்மாண்டமா ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்களை கூப்பிட்டு ஒன்னும் கட்சியை தொடங்கல, ஒரு லெட்டர் பேர்ல கட்சியை அறிவிச்சுட்டு நான் கட்சியை தொடங்கிட்டேன், நான் படத்துக்கு சினிமாவில் நடிக்க போறேன், இப்போதைக்கு என்னோட ரசிகர் அவங்கவுங்க வேலையை பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம யாருக்கு ஆதரவு இல்லை, நம்ம வர்ற சட்டமன்ற தேர்தலில் நான் படத்தை முடிச்சுட்டு வர்றேன், அது வரை வெயிட் பண்ணுங்க, நான் சட்டமன்ற தேர்தலா பாத்துக்கணும்னு இருக்காரு. ஆனா அந்த சட்டமன்ற தேர்தலில் மக்கள் மத்தியில அதாவது அவருக்கான கட்டமைப்பு இல்லை, இது ஒரு சினிமான்ற ஒரு பிம்பம் தான் இருக்கு. அவர் கேப்டன் விஜயகாந்தோ எம்ஜிஆரோ கிடையாது. அந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது சட்டமன்ற தேர்தல் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து விஜய் வருகையினால யாருக்கு பாதிப்புன்றாங்க, திமுகவுக்கா பாஜகவுக்கா அப்படின்னு பாதிப்பு. ஆனா பெருமளவு திமுகவுக்கு பாதிப்பா இருக்கலாம். ஆனா நேரடி போட்டி 2026 சட்டசபை தேர்தல் என்பது அரசியல் களம் என்பது நேரடியாக பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் இருக்கும். எப்படி ஆந்திராவுல சிரஞ்சீவி அவர்கள் கட்சியை தொடங்கி எந்த ஒரு பெரு பலத்த அடி வாங்கினாரோ, அதே ஒரு பவன் கல்யாண் எப்படி பலத்த அடி வாங்கினாரோ, அதே போன்று விஜய் அவர்கள் 2026 சட்டசபை தேர்தலில் பலத்த அடி வாங்கி மீண்டும் சினிமாவிற்கு நடிக்க வருவார். அதனால் விஜய் ரசிகர்கள் அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் வருத்தப்பட வேணாம், விஜய் இப்ப இனிமே படம் நடிக்க மாட்டாரு அப்படின்னு வருத்தப்பட வேணாம். 2026 சட்டசபை தேர்தலில் பலத்த அடி வாங்கி கொண்டு மீண்டும் கண்டிப்பா வந்து அவர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில் நிச்சயம் நடிச்சு உங்களை சந்தோஷப்படுவார் என்பதை மட்டும் காலம் உணர்த்தும்.
இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு ஆளுங்கட்சி வந்து திமுக, இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்க கட்சி வந்து பாஜக. இது ரெண்டு கட்சிக்குமே அவர் எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டுற மாதிரி சொல்ல வரீங்க. அப்ப எதுக்கு தான் சார் அந்த கட்சியை அவர் ஆரம்பிச்சாரு?
அவர் தான் இப்ப கட்சியில லெட்டர் பேடு அறிவிச்சிட்டாரு. யாரை எதிர்த்து? ஒண்ணு மத்திய அரசை எதிர்த்து ஏதாவது அந்த அறிக்கையில இடம்பெற்றிருக்கணும், இல்ல மாநில அரசை எதிர்த்து ஏதாவது ஒரு அறிக்கை இடம்பெற்றிருக்கணும். நீங்க யாரை எதிர்த்து அரசியல் செய்ய போறீங்க, உங்களோட எதிரி யாருன்னு என்ன விஜய் பிக்ஸ் பண்றதுக்கு தயங்குறாரு. அப்படி இருக்கும்போது தான் சிலர் என்ன சொல்றாங்க, இவர் வந்து பிஜேபியோட பி டீம். அதாவது விஜய்க்கு வந்து ஒரு பயமும் இருக்கு, திமுகவை நம்ம எதிர்த்தோம்னா நம்மள பிஜேபி பி டீம் சொல்லிடுவாங்களா, இல்ல பிஜேபியை எதிர்த்தோம்னா இது ஏற்கனவே இன்கம் டாக்ஸ் பிரச்சனை இருக்கு, அது திரும்ப நம்ம நோண்டுவாங்களா அப்படின்ற விஜய்க்கு ஒரு பயம் இருக்கு. இந்த ஒரு பயத்துல அவர் யாரைத்தான் எதிர்த்து அரசியல் பண்ணார்? இன்னைக்கு நீங்க வந்து கட்சி அறிவிக்கும் போது கேப்டன் இல்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு மதுரையில கட்சியை தொடங்கும் போதே மேடையில திமுக அதிமுக ரெண்டையுமே அடிச்சு துவச்சினார்.
இல்ல இதெல்லாம் யோசிக்காமல அரசியலுக்கு வந்திருப்பாரு.
இரண்டு திராவிட கட்சிகளும் அடிச்சு துவச்சார். அந்த மாதிரி நீங்க ஒரு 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 பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை லட்சக்கணக்கான அரசியலுக்கு வர்றேன் வரேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த ரசிகர் மத்தியில ஒரு வீர உரையாற்றினால் தானே வந்து அந்த ரசிகர்கள் மத்தியில ஒரு எழுச்சி வரும். ஆமா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆடியோல அது விஜய் வந்து அந்த மாதிரி யதார்த்தமாவும் பேச முடியாது. ஆடியோ லான்ச்ல ஒரு குட்டி கதை சொல்லிட்டு அந்த மாதிரி அதான் தன்னுடைய ரசிகர்களை உசுப்பேத்தி விட்டு இவர் உம்முன்னு ஜம்முன்னு அடுத்த படத்துல நடிக்க, இப்படித்தான் விஜய் வந்து ஏதாவது ஒண்ணு வீட்டுல வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாரு. அந்த சினிமால ஏதாவது ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்லிட்டு ரசிகர்களை உசுப்பேத்தி விட்டு அவர் போயிடுவாரு. ஆனா அரசியல் களத்துல யதார்த்தமாக விஜய் வந்து பேசக்கூடியவரான்றது வந்து இன்னும் வரும் காலங்கள்ல தான் தெரியும்.
உங்கள் தினசேவல்.